பாஜக அரசின் வாக்கு முறைகேடுகளையும் அதற்கு துணைப்போகும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து நாடு முழுவதும் வாக்கு திருடனே பதவி விலகு என்னும் மாபெரும் பிரச்சாரத்தை தமிழக காங்கிரஸ் நடத்தி வருகிறது அதன் ஒரு பகுதியாக பெரம்பூர் மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள காமராஜர் சிலை அருகே வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தில்லிபாபு தலைமையில் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது இதில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தை கொட்டும் மழையிலும் துவக்கி வைத்தார் மேலும் காங்கிரஸ் தொண்டர்கள் பலர் ஆர்வமுடன் கையெழுத்து இயக்கத்தில் பங்கேற்று கண்டனங்களை பதிவு செய்தனர் இப்போது கையெழுத்தை ஒரு கோடி கையெழுத்தாம அவர்களின் தலைமையில் கையெழுத்த மாநில தலைவர் இயக்கங்கள் தொடரும் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி மோடி வெளியே வெளியே போ போடு போடுங்க மோடியே பாருங்க பாருங்க கண்டிக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு திருட்டை கண்டித்து தேர்தல் ஆணையம் கண்டித்து தொடர்ந்து எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் இந்திய மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் இந்திய மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார் அந்த அடிப்படையில் இந்திய மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தொடர்ந்து மெழுகுவத்தி போராட்டம் மாபெரும் மாநில மாநாடு மூன்றாம் கட்டமாக கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த கையெழுத்து இயக்கத்தை சென்னையில் தொடங்கி கோயம்புத்தூர் வடசென்னை தமிழ்நாடு முழுவதும் இன்று ஒரு கோடி கையெழுத்தை பெறப்போகிறோம் நிச்சயம் ஒரு கோடி லட்சியம் இரண்டு கோடி ஒரு கோடி கழிதத்தை பெற்றே தீருவோம் இதை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்ப போகிறோம் தினமும் ஒரு மாவட்டத்திற்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு லட்சம் கோடியை பெறுவோம் இதை குடியரசுத் தலைவருக்கு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தலைவர் மல்லிகார்ஜுன மூலமாக அனுப்புவோம்

யாரையும் வந்து சங்கடப்படுத்துறவங்க கிடையாது இருந்தாலும் அவர் சொன்னதுனால சொல்றேன் அவர் முதல்ல எங்க இருந்தாரு அதுக்கப்புறம் எங்க இருந்தாரு ஒரு மாபெரும் இயக்கமான அதிமுக இருந்தாரு திமுக இருந்தாரு அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு இப்போ பாஜகவில் இருக்காரு இப்படிலாம் நான் இன்னைக்காவது பேசியிருக்கேன்னா ஒரு காழ்ப்புல அவர் எதுவோ பாஜகவில் இருக்கிறதுனால பேசுறாரு நான் இருந்ததெல்லாம் இயக்கங்களில் பணியாற்றுவேன் எந்த கட்சிகளில் பணியாற்றவில்லை முதல் முறையாக காங்கிரஸ் பெரிய இயக்கத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றுகிறார் தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கை கொடுத்திருக்கிறது பாஜக என்னென்ன சொல்லுகிறதோ அதை தேர்தல் ஆணையம் செய்கிறது அப்படி என்றால் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகின்ற டிஜிட்டல் இந்தியா என்று ஓங்கி உழைக்கின்ற மோடி அவர்கள் ஏன் டிஜிட்டல் தரவுகளை தர மறுக்கிறார் சிசிடிவி தரவுகளை ஏன் அழிக்கிறார்கள் இதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா அப்ப தேர்தல் ஆணைய துணை போது தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் இன்னைக்கு கூட தலைவர் ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு ஒரு சர்வரில் ஒருத்தர் உட்காந்து பன்னிரண்டு வினாடிகளில் ஏறக்குறைய பதினாலு வாக்குகளை வந்து அழிக்கிறாருன்னா எப்படி மாத்த முடியும் எப்படி செய்ய முடியும் அப்ப வாக்கு திருட்டு உறுதியாகுது இல்ல தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் டெல்லியில ஒருத்தர் உட்காந்து எப்படி அந்த சர்வருடைய போன் நம்பர் தெரியும் அதெல்லாம் தெரிஞ்சாதான் பண்ண முடியும் தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் பாஜக இந்த தேர்தலில் வாக்கு திருட்டை செய்வதற்கு முடிவு செய்து